Kudankulam அணு உலையிலிருந்து வெளியேறிய கழிவுகளால் தான் திமிங்கலங்கள் இறந்து கரை ஒதுங்கின என அணு உலை எதிர்ப்பாளர்கள் தெரிவித்ததை விஞ்ஞானிகள் மறுத்துள்ளனர். இது தொடர்பாக அணு விஞ்ஞானி ஸ்ரீனிவாசன் நமது நியூஸ் 7 தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக அளித்த தகவலை இப்போது கேட்கலாம்.
நிறைய thimingalam வந்திருக்கு எல்லா நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. அது சில பேர் சொல்றா அதுக்கும் இந்த நம்ம kudankulam அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் சம்பந்தம் இருக்குன்னுட்டு. ரெண்டுத்துக்கும் ஒன்றும் சம்பந்தமே இல்லை. ஏன்னால இந்த thimingalam வருது போறது, அது எங்க அதுக்கு சாப்பாடு கிடைக்கிறது, எந்த இடத்துல அது அந்த எக்ஸ் லே பண்ண முடியும், அந்த மீட்டிங்ஸ் பண்ண முடியும், அந்த மாதிரி. அப்புறம் அந்த தண்ணிக்குள்ள கீழே இருக்கிற கரண்ட்ஸ் சொல்றோம், அண்டர் வாட்டர் கரண்ட்ஸ். அப்புறம் அதோட டெம்பரேச்சர் அப்படின்னால அதோட சூடோ குறைச்சல் சூடோ கோல்டோ அந்த மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் அதுதான் அந்த திமிங்கலத்துக்கு அஃபெக்ட் பண்றது. நம்ம அணு மின்சார நிலையத்துக்கும் இதுக்கு ஒன்றும் சம்பந்தமே இல்லை, அதுல ஒன்றும் டவுட்டே இல்லை நான் சொல்ல முடியும். அதுக்கு ஏன்னால நம்ம கல்பாக்கத்துல அட்டாமிக் பவர் ஸ்டேஷன்ஸ் இருக்கு, தாராப்பூர்ல இருக்கு, அது கூட சமுத்திர கடல் பக்கத்துலயே இருக்கு. அதனால அங்கிருந்து நம்ம எப்போ இந்த மாதிரி இந்த திமிங்கல பார்த்ததே இல்லை. அதனால அதுக்கும் அட்டாமிக் எனர்ஜிக்கும் அந்த நம்ம அணு மின்சார நிலையத்துக்கும் இந்த திமிங்கலுக்கும் ஒன்றும் சம்பந்தமே இல்லை சொல்ல முடியும்.